ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் முன்னாள் கேப்டன் விராட் கோலியின் சாதனைகள், இந்த அணிக்காக என்னென்ன சாதனைகள் பண்ணார் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா RCB, அதாவது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை பற்றின ஃபுல் டீட்டெயிலை பார்த்துருவோம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து பார்த்திங்கன்னா 2008 பிப்ரவரி 20 வந்துட்டு இந்த டீம் வந்து உருவாக்குறாங்க. இந்த பெங்களூர் அணி ஏலத்தை விட்டும்போது அதோட மதிப்பு எவ்வளோ தெரியுமா? 111 மில்லியன் டாலருக்கு வந்துட்டு விஜய் மல்லையா வந்துட்டு இந்த RCB டீமை வந்துட்டு வாங்கினார். இதோட ஓனர் அப்படி யாருன்னு பார்த்தோம்னா விஜய் மல்லையா தான் அவரோட ஓனரு. இந்த ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பெங்களூரில் இருக்கிற சின்னசாமி ஸ்டேடியம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 32,000 பேர் வந்துட்டு உட்காந்து இந்த ஸ்டேடியத்தில் வந்து பார்க்கலாம். இதுக்கு ஹெட் கோச்சாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்டி ஃப்ளார் அப்படின்றவர் வந்துட்டு ஹெட் கோச்சாக இருக்கார். பேட்டிங் கோச்சாக யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அவரே தான் ஆன்டி ஃப்ளார்ன்றவர் தான் பேட்டிங் கோச்சாகவும் இருக்கிறாரு. பவுலிங் கோச் யாராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடம் கிரிஃபித் வந்துட்டு பவுலிங் கோச்சாக இருக்கிறாரு. இந்த RCB அணி என்ற ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா IPL வரலாற்றிலேயே அதிக ரன்கள் எடுத்த ஒரு டீம் என்ற பெயர் வந்துட்டு இந்த ஆர்சிபிக்கு உள்ளது. அதே போல் அதிக எவ்வளோ ரன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 263 ரன்கள் 20 ஓவருக்கு வந்துட்டு அடித்த மிகப்பெரிய வரலாற்று சாதனை வந்துட்டு படைச்சிருக்காங்க. அதே போல் லோயஸ்ட் ஸ்கோர் இவங்க தான் வச்சுருக்காங்க, RCB team தான். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49 ரன்னில் வந்துட்டு ஆல் அவுட்டாகவே ஆகிட்டாங்க. விராட் கோலியோட IPL கெரியரை பற்றின வீடியோவை பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்துட்டு அப்போ அந்த பீரியடில் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா அண்டர் 19 வேர்ல்டு கப்பில் வந்துட்டு அவர் இந்தியாவோட கேப்டனாக இருந்தார். அப்போதைக்கு இந்தியா அந்த வேர்ல்டு கப் அண்டர் 9 வேர்ல்டு கப்பை வந்து வென்றது இவர்னால தான். இவர் கேப்டனாக இருந்தனால மட்டும்தான் அந்த ஒரு அண்டர் 19 வேர்ல்டு கப்பை வந்துட்டு இந்தியா வந்து அடித்தது. அந்த ஒரு அண்டர் 19 முடித்ததோட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லில் 2008 வந்துட்டு இவர் வந்துட்டு முதல் முதலாக வந்துட்டு RCB அணிக்காக வந்துட்டு ஜாயின் பண்ணுறாரு. இவரோட கெரியர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது விராட் கோலி IPL கெரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 16 வருடமாக வந்துட்டு விளையாண்டு கொண்டிருக்கிறாரு. இன்னும் விளையாடுவார், இன்னும் இது வரப்போகும் மேட்ச் அனைத்துலேயும் விளையாடுவார் என்ற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 16 மேட்ச் விளையாண்டுருக்காரு, களத்தில் சந்திச்சிருக்காரு. மொத்தம் எத்தனை மேட்ச் விளாண்டுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 237 மேட்ச் வந்துட்டு ஆடிருக்காரு RCB அணிக்காக. இந்த 237 மேட்ச்சில் வந்துட்டு எவ்வளோ இருக்கிறதுலே அதிகமான ரன் வந்துட்டு இவர் தான் அடிச்சிருக்காரு. எவ்வளோ ரன் அடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 7263 ரன்கள் வந்துட்டு நம்ம RCB அணிக்காக இவர் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல வந்துட்டு 700 அடிச்சிருக்காரு, 50 50 அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, 643 ஃபோர் அடிச்சிருக்காரு, 234 சிக்ஸஸ் வந்துட்டு இவர் கெரியரில் IPL கெரியரில் வந்துட்டு இவர் மட்டும் அடிச்சிருக்காரு இந்த RCB அணிக்காக.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா விராட் கோலி வந்துட்டு கேப்டனாக 2011இல் வந்துட்டு ஆர்சிபிக்கு அணிக்காக வந்துட்டு களம் இறங்குறாரு. அதாவது 2011 டு 2021 வரைக்கும் கேப்டன் பதவியில் இருந்திருக்காரு. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐபிஎல்லில் அதிகபட்ச ரன்னாக 2016இல் நடைபெற்ற ஐபிஎல்லில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 973 ரன் அடித்து ஐபிஎல் வரலாற்றிலே சாதனை படைச்சிருக்காரு நம்ம விராட் கோலி. அதாவது ஆர்சிபி அணிக்காக அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா விராட் கோலி இருக்கார். அவர் 237 மேட்ச் ஆடிருக்காரு. இது வரைக்கும் எவ்வளோ ரன் அடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 7263 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏபி டிவிலியர்ஸ் இருக்கார். ஏபி டிவிலியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 156 மேட்ச் விளாண்டுருக்காரு. அதில் 4491 ரன்கள் வந்துட்டு அடிச்சிருக்காரு. ஏபி டிவிலியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2011இல் வந்துட்டு நம்மளுக்கு ஆர்சிபி டீமோட வந்துட்டு இவர் வந்துட்டு இணைகிறாரு. ஆர்சிபி அணிக்காக அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு யார் அப்படி இருக்கான்னு பார்த்தோம்னா செஹால் இருக்கார். செஹால் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 139 விக்கெட்டுகள் வந்துட்டு எடுத்திருக்காங்க ஆர்சிபி அணிக்காக. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்ஷல் பட்டேல் இருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அணிக்காக வந்துட்டு 99 விக்கெட்டுகளை வந்துட்டு எடுத்திருக்காரு. ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்குமே விராட் கோலி வந்துட்டு வேறு எந்த டீம் கூடயும் விளையாடலை. 2008லேருந்து 2023 வரைக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்சிபிக்காண்டி மட்டும்தான் அவர் விளையாண்டுருக்காரு. அந்த ஒரு சாதனையும் அவர் வந்து வச்சுருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு சாம்பியன் பட்டம் கூட வென்றதில்லை இந்த ஆர்சிபி அணி. ரொம்ப ஒரு மன வருத்தமான ஒரு விஷயந்தான். 2024இல் வந்துட்டு எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஆர்சிபி அணி கப் அடிப்பாங்களா இல்லையா அப்படின்ட்டு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஈசாலா கப் நம்தே.